இலங்கையில் வாழ்ற தமிழ் பேசுறாக்களுக்கு சிங்களம் கதைக்கும் போது விளங்கும் சிங்கள எழுத்துக்கள் தெரியும் சொற்கள் தெரியும் வாசிக்க தெரியும் ஆனால் வசன அமைச்சு கதைக்க தெரியாமல் இருக்கிறது அடுத்தாக்கள் கதைக்கும் போது அந்த சொற்களை வச்சு உங்களால் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும் ஆனா உங்களால வசன அமைச்சு கதைக்க முற்படுற நேரத்தில் உங்களால ஏழாம இருக்கிறது அதுக்கான காரணங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லி தரப்படுறேன் இதெல்லாம் பாருங்க இங்கிலீஷ்லாம் ஃபுல்லாவே இதை வசனங்கள் எழுதியிருக்கேன் ஏன்னு சொன்னா நம்மள்கிட்ட கிளாசிக் வாராக்களும் சரி நிறைய படிக்கிறார்களும் சரி இந்த சிங்களம் கதைக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த சேனல் இருக்குது சிங்களம் கதைக்க வைக்கிறதுக்கு சிங்களம் எழுத பழ வாசிக்கிறதுக்கு இல்லை இப்போ குறைஞ்ச காலத்துக்குள்ளே சிங்களம் கதைக்க வேணும் அதுக்காகத்தான் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன் சிங்களம் தெரியாதாக்களும் எழுத்துக்கள் தெரியாக்களும் குயிக்காக கதைக்கப்பட வேணுன்றதுக்காக இப்போ இதில் சில வசனங்கள் எழுதியிருக்கேன் அதை நான் விளங்கப்படுத்துகிறேன் இதில் வேற்றுமை உறவுகள் தமிழ் அறிக்கை தானே அதை எப்படி பயன்படுது அதை புரிஞ்சு கொண்டீங்கனாலே ஈஸியாக சிங்களத்தில் வசனம் அமைச்சு கதைக்கலாம் இப்போ பாருங்க கியண்ணன் சொன்னால் சொல்லுங்க கியண்ண சொல்லுங்க உங்களுக்கு தெரியும் கியண்ண சொல்லுங்க சிங்கள சிங்களம் சிங்கள சிங்களம் இப்போ நம்ம சொல்லுவோம் சிங்களத்தால சொல்லுங்கிற சிங்களத்தால் சொல்லுங்க அல்லது இல் என்ற தானே சிங்களத்தில் சொல்லுங்க தமிழில் சொல்லுங்க அந்த இல் உருபூ ஆள் உருவு இந்த ரெண்டுக்குமே என் பகுதி வருது அப்ப இல் என்ற உருவுக்கும் ஆள் என்ற உருவுக்கும் எண் என்ற பகுதி வருது இப்போ பாருங்க இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணும் போது சிங்களத்தால் சொல்லுங்க நாங்கள் கதைக்கும் போது சொல்லுவோம் சிங்களத்தால சொல்லுங்க சிங்களத்தில சொல்லுங்க இந்த எண்ணை சேர்க்கும் போது சிங்களேன் அண்ண அப்ப எண்ணன்ற பகுதி இல் அல்லது ஆளுக்கு வரும் சிங்களன் கீ சிங்களத்தால் சிங்களத்தால சொல்லுங்க அப்ப தமிழால சொல்லுங்க அதே பேட்டர்ன் தமிழுக்கு சொல்லுவோம் தெமிழ தெமிழ அப்படின்னு தமிழுக்கு அவங்க கதைப்பாங்க அப்ப தமிழால சொல்லுங்க தெமிழன் கியன் தெமிழன் கியன் அதே பேட்டர்ல இதே பேட்டர்ல எல்லாமே உருவாக்கலாம் இப்ப பேனைக்கு சொல்லுவோம் பேன பேனை பேன பேனையால் எழுதுங்க அப்படி சொல்லும்போது போது பேனின் லியன் இந்த என் வரும் பேனின் லியன் இந்த விஷயம் தெரிஞ்சா ஈஸி அவங்களால வசனம் அமைக்கலாம் அதான் அடுத்த பாருங்க எப்பா சொன்னா வேணாம் எப்பா வேணாம் கியண்ண எப்பா சொல்ல வேணாம் கியண்ண எப்பா சொல்ல வேணாம் இதுல இதுக்கு முதல் சொல்லி தந்தேன் கியண்ணன்னு சொன்னா சொல்லுங்க இப்ப இவடத்தை சொல்றேன் கியண்ண எப்பான்னு என்று சொல்லும் போது அதே கீண்ண வருது இவடத்தை சொல்றேன் சொல்ல என்ற பொருள் வருது சொல்ல சொல்ல பொருள் வருது அப்ப சொல்ல சொன்னேன் சொல்லுங்க என்று சொன்னேன் அப்ப சொல்லுங்க சொல்ல ஒரு வினைச்சொல் இன்ன இன்னு வர வினைச்சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் வருது சொல்லுங்க சொல்ல கட்டளையா சொல்லும் போது சொல்லுங்கன்று வருது இன்னொரு சொல்லோட சேர்ந்து வரும்போது சொல்ல என்று மாறுது அப்ப இந்த மாதிரி விளக்கங்களை உங்களுக்கு புரிஞ்சு ஈஸியா வசனம் அமைக்கலாம் அப்ப சொல்ல வேணாம் கியைப்பா கீண்ணா அதுக்கும் கீணதான் சொல்ல வேணாம் இப்ப உங்களை பற்றி அந்த நீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் ஒயா நீங்கன்னு சொன்னா ஒயா இப்ப நம்ம சொல்ல வேணும் உங்களை பற்றி சொல்லாதீங்க உங்களை பற்றி சொல்ல வேணாம் பற்றி அந்த பற்றி என்றதுக்கு கேன கேன சொன்னா பற்றி நாங்கள் கதைக்கும் போது என்று சொல்லோம் உங்களை பற்றி சொல்லாதீங்க உங்களை பற்றி சொல்லாதீங்க பத்தி அந்த பத்தி அல்லது பற்றி என்று சொல்லும்போது கேன இப்போ இதை எப்படி சேர்க்கிறது அந்த மாதிரி புரிஞ்சு கொண்டா வசனம் வைக்கலாம் வேற ஒன்றுமே பிரச்சனை வராது பாருங்க ஒயா கேன உங்களை பற்றி அப்ப சிங்களத்தில் எப்படி வருது ஒயான்னு சொன்னா நீங்க ஒயான்னு சொன்னா நீங்க நீங்க பற்றி ஒயா கேன அப்ப சிங்களத்தில் நீங்க பற்றி சொல்லுங்க அப்படித்தான் சொல்லும் அதுக்கர்த்தம் உங்களை பற்றி சொல்லுங்க புரிஞ்சுதுன்னா ஈஸியாக எந்த கஷ்டமும் நீங்க சிங்கள எழுத்துக்கள் தான் ஆரம்பத்தில் படிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படி படிச்சிங்கன்னு சொன்னா அது நிறைய காலம் போகும் முதல்ல எழுத வாசி எழுதப்பட வேணும் வாசிக்கப்பட வேணும் இந்த சொற்கள் எல்லாத்தையுமே படிக்க வேணும் அப்படி சிக்கல் நிறைய காலம் போகும் ஆனா இப்படி படிச்சிங்கன்னா குறைஞ்ச காலத்துக்குள்ளே ஈஸியா சிங்களத்தை கதைக்கலாம் பாருங்க நீங்க பற்றி சொல்லுங்க அந்த மாதிரி தான் சிங்களத்தில் எடுக்கணும் அப்ப உங்களை என்றதுக்கு ஒயாவ இந்த மாதிரி வ எழுத்துலாம் போடக்கூடாது டே எழுத்தோ வ எழுத்தோ வராது பேர் சொல்லுக்கு பக்கத்தில் கேன ஒயா கேன நீங்க பற்றி அப்ப என்னை பற்றி சொல்லுங்க அதே மாதிரி தான் நானு சொன்னா மாமா பேர் சொல் தானே போடணும் மாம கேன கியண்ணு என்னை பற்றி சொல்லுங்க மாம கேன கியண்ணு அதை அவங்க சுருக்கமாக சொல்லுவாங்க மங்கென கியண்ண மங்கேன மங்கேன கியண்ண சொல்ல லேசுக்காக மங்கேன கியண்ண என்ன பற்றி சொல்லுங்க அப்பாவை பற்றி சொல்லுங்க அதே பெயர் சொல் கேன தாத்தா கேன கிய அப்பாவை பற்றி சொல்லுங்க தாத்தா கேன கியா கேன கியைப்பா உங்களை பற்றி ஒயா கேன கியைப்பா இதே பேட்டர்ன் அப்ப இப்படி லேசு அடுத்து பாருங்க நீங்க சொன்னா ஒயா இப்ப நம்ம சொல்ல வேணும் உங்களுக்காக படிங்க நீங்க அதோடு சேர்த்து தமிழ்ல ஆக என்ற உருபுரி தானே அந்த சொல் அந்த சொல்லை சேர்க்கும்போது உங்களுக்கு ஆக இந்த மாதிரி மாறும் நீங்கன்றதோட ஆக சேர்க்கும்போது உங்களுக்காக என்று மாறும் அப்ப உங்களுக்காக படிங்க உங்களுக்காக வாழுங்க அப்படி சொல்லுவோம் அந்த ஆக அந்த ஆகைக்கு வந்து பேர் சொல்லோட சேர்த்து வேணுவேன் என்று வந்தா அந்த இடத்துல ஆக என்ற சொல்ல குறிக்கும் உங்களுக்காக அதுக்கும் பேர் சொல்லுக்கு பக்கத்துல ஆக சேரும் அப்ப ஒயா வேணுவேன் உங்களுக்காக நீங்க ஆக என்ற மாதிரி தான் எடுக்க வேணும் ஒயா வேணுவேன் இகணகண்ண இகணகண்ணா படிங்க உங்களுக்காக படிங்க ஒயா வேணுவேன் இகணகண்ண உங்களுக்காக கதைங்க ஒயா வேணுவேன் கதாகரண்ண உங்களுக்காக வாழுங்க ஒரு பேட்டர்ன் அழகழகா வசனங்களும் உருவாக்கலாம் வினைச்சொல் படிச்சிங்கன்னு சொன்னால் வசனத்தை மாற்றி கொண்டு போகலாம் இப்போ உங்களுக்காக வாழுங்க ஒயா வேணுவேன் ஜீவத் ஜீவத்வெண்ண நாட்டுக்காக கதைங்க பேர் சொல்ல மாத்திரம் ரட்ட வேணுவேன் நாட்டுக்காக ரட்ட வேணுவேன் கதாகரண்ண நாட்டுக்காக கதைங்க நாட்டுக்காக கதைங்க பவுல குடும்பம் குடும்பத்துக்காக ஜீவத் என்ன வாழுங்க குடும்பத்துக்காக வாழுங்க பவுல வேணுவேன் ஜீவத் என்ன அந்த மாதிரி அடுத்த பாருங்க தென்ன சொன்ன கொடுங்க தாங்க இது ரெண்டுக்குமே தென்ன கொடுங்க தாங்க இப்போ இன்னொரு ஆளுக்கு கொடுக்கும் போதும் நாங்கள் தென்ன பயன்படுத்தலாம் எனக்கு தாங்க அப்படி கேட்கும் போது தென் சொல்லலாம் இப்போ நான் சொல்ல வேணும் இதை அவர் கிட்ட கொடுங்க நாங்கள் எழுத்து தமிழில் இதை அவரிடம் இடம் அதை தமிழகப்படுத்த போகிறோம் இதை அவரிடம் கொடுங்கள்னு சொல்லுவோம் கதைக்கும் போது இதை அவர் கிட்ட கொடுங்க இதை அவர் கிட்ட கொடுங்கன்னு சொல்லுவோம் அந்த கிட்ட அதுக்கு வந்து பேர்ச்சொலுக்கு பக்கத்தில் ட எழுத்து வரும் பேர்ச்சொலுக்கு பக்கத்தில் ட எழுத்து இதை புரிஞ்சு கொண்டீங்கன்னா இதை படிச்சிங்கன்னு சொன்னால் வசனம் அமைக்கலாம் அப்ப இதை அவரிடம் கொடுங்கள் கதைக்கும்போது இதை அவர் கிட்ட கொடுங்க அப்படி சொல்லும் போது ஏ ஆட்ட இந்த ட எழுத்து வந்து கிட்ட என்ற பொருளை குடிக்கும் அதே மாதிரிதான் இது அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் அப்ப இக்கு என்றதுக்கும் அது வரும் இக்குக்கும் வரும் இடம் என்ற சொல்லுக்கும் வரும் இதை அவரிடம் கொடுங்கன்னு சொன்னாலும் ஏ ஆட்டது என்ன இதை அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் ஏ ஆட்டது என்ன அப்போ இக்கு என்றது இந்த இடத்துல இ அந்த டன்ற எழுத்து இக்கு என்றதுக்கும் வரும் இடம் என்றதுக்கும் வரும் மேற்கு சொன்னா உங்களுக்கு தெரியும் இது மேற்கு சொன்னா இது அதே போல ஒரு வசனத்துக்குள்ள வரும்போது இது ரெண்டும் வரும் இதை என்றதுக்கும் பாவிக்கலாம் மேற்கு சொன்னா இது தனியாக இதை எடுங்க இதை கொடுங்க மேக்கதென்ன இதை கொடுங்க மேக்கதென்ன இதை அவர்கிட்ட கொடுங்க மேக்க ஏட்டதென்ன இது இது அப்பா கிட்ட கொடுங்க இந்த பேர் சொல்ல மாத்துவோம் அவ்வளவுதான் இது அப்பா கிட்ட கொடுங்க மேக்க தாத்தாட்ட தென்னு இது அப்பா கிட்ட கொடுங்க இதை தம்பி கிட்ட கொடுங்க மேக்க மல்லிட்ட அப்ப இப்படி படிச்சா உங்களால கதைக்கலாம் தானே இதுக்கு நம்ம சிங்களம் எழுத வாசிக்க பழகணுமா அப்படி பழையனா தான் நிறைய காலம் பிடிக்கும் அது அது கஷ்டமான செயற்பட போகும் முதல்ல இந்த மாதிரி தான் கதை பழகணும் அதுக்கு பிறகு எழுத வாசிக்க பழகினீங்கடா லேசு ஒரு மொழியை கற்றுக்கொள்றதுக்கு அடுத்த வருஷத்தை பாருங்க நீங்களாவது நாளைக்கு வாங்க நீங்களாவது நாளைக்கு வாங்க இப்படி சொல்ல போகிறேன் இதுல நான் விளங்கப்படுத்த போறேன் ஆவது என்று சொல்லும் ஆவது நீங்கள் ஆவது நீங்களாவது வாங்க அப்படி சொல்லும் போது பேச்சொலு பக்கத்தில் ஹரி என்ற துண்டு வரும் ஹரி ஹரி சாதாரணமா ஹரி என்று சொன்னா சரி சரி இதே பாருங்க சில பேர் பயன்படுத்துவாங்க தமிழ் கதைக்கும் போது நீங்க சரி வாங்க அவர் சரி போகட்டும் என்ன சரி தாங்க இந்த மாதிரி சரி அது நேரடியாக மொழிபெயர்த்து கதைப்பாங்க சிங்களாக்களுக்கு பயன்படுத்துற மாதிரி ஆனால் தமிழில் நாங்கள் சரியான முறையில் கதைப்போம் அப்படி ஆவது நீங்களாவது வாங்க நீங்களாவது அந்த ஆவதுக்கு ஹரி வரும் அப்ப அதுவும் பாருங்க பேர் சொல்லுக்கு பக்கத்தில் நாளைக்கு வாங்க நீங்களாவது நாளைக்கு வாங்க அப்படி சொல்லும்போது ஹரி ஹெட்ட என்ன ஹெட்ட ஏன்னு தமிழ்ல எழுதி படிக்க கூடாதுன்னு சொன்ன நாங்க சரியான உச்சரிப்புகளில் உச்சரிப்புகளை தமிழ் மொழியில் எழுதும் போது எடுக்கலாது ஆனால் இங்கிலீஷில் எழுதும் கிட்டத்தட்ட நூற்றுக்கு எண்பது விதமான உச்சரிப்பை சரியான முறையில் எடுக்கலாம் ஆனால் சிங்களத்தால் எழுதி படித்தா சிங்கள எழுத்துக்கள் தெரியாக்கள் கஷ்டம்தானே தானே அப்போ இது இப்படி படிக்கும்போது எல்லாராலையுமே ஈஸியாக புரிஞ்சொண்டு ஈஸியாக குறைஞ்ச காலத்துக்குள்ளே கதைக்கக்கூடியமா இருக்கும் அதனால தான் இப்போ ஒயாஹரி ஒயாஹரி நீங்களாவது இதில் வந்து பாருங்க எச்ஏ போட்டோரியா ஹா சத்தம் ஹா அப்போ ஒயாஹரி என்ன நீங்களாவது வாங்க தாத்தா தாத்தாஹரிக்கு என்ன அப்பாவாவது சொல்லுங்க தாத்த ஹரிக்கு என்ன அப்பாவாவது சொல்லுங்க மல்லிகரிக்கு என்ன தம்பியாவது சொல்லுங்க முனவஹரி தென்ன ஏதாவது தாங்க கௌரு ஹரி யாராவது சொல்லுங்க ஹரி என்றது ஆவது என்ற பொருளை குறிக்கும் கௌரு ஹரி கௌரு ஹரி என்ன யாராவது வாங்க அந்த மாதிரி அடுத்து பாருங்க அவரும் வெளியால போறார் அவரும் பலியால் போறார் என்று சொல்லே இப்ப அவர் என்றதோட உம் என்ற அந்த உம்முக்கு வந்து சொல்ல போறோம் உம்முக்கு பேர் சொல்லோட இத்தன்று எழுத்து ஏன்னா அவர் அவரும் அந்த இத்தன்னா இந்த இத்தனான்றது தமிழ்ல உம் குறிக்கும் அவரும் போகிறார் அப்ப ஏயா யானவான்டா அவர் போகிறார் சரியா யானவா அவர் போகிறார் யானவா அவரும் போகிறார்